இப்போ எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம வந்து பழ கம்போஸ்ட்டு போட்டோம்ல, அதெல்லாம் அள்ளி வச்சுருக்க. மண் கலவை போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மண் கலவையெல்லாம் நம்ம செஞ்சு செஞ்சு ரெடியாக வச்சுருக்குறோம். இதை இப்போ மேலே கொண்டுட்டு போயாச்சு. இது வந்து ஒரு சாமந்தி செடி வந்து அதில் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சோண்டு எப்சம் சால்ட்டு போடுங்க. கொஞ்சோண்டு எடுத்து இப்படி போட்டுட்டு முட்டை ஓடு நான் இன்னும் மண் கலவையில் கலக்கலை, அதனால் லேசாக பரவலாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு முட்டை ஓடு, எப்சம் சால்ட்டு ஒரு ஸ்பூனு, முட்டை ஓடு ஒரு ஸ்பூனு போட்டு லேசாக அப்படியே பூ மாதிரி அப்படி மேலே நல்லா மண்ணை தூவி விட்டுட்டு நீங்கள் என்ன செடி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கிறங்க. அதுவே நீங்கள் மண் கலவையில் கலந்துட்டீங்கன்னா இந்த ரெண்டையும் நீங்கள் போடாதீங்க. நான் எனக்கு சாமந்தி நல்லா பெருசாகவே இருக்குது, சின்ன ஜாடியில் போட்டு வச்சேன். அதை வந்து நான் வந்து தொங்குற செடியில் வச்சேன் அப்படின்னா பூத்து அப்படியே அப்படி கீழே தொங்கல பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இந்த வேலையை நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் நம்ம ரோஸ் செடியை நம்ம வந்து இன்றைக்கி மாற்ற போகிறோம். இதே மாதிரி தான் மண் கலவை நம்ம எப்பவும் போல் மண் கலவை செஞ்சு அதில் வந்து முட்டை ஓடையும் இதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அவ்வளோ நல்லா அமுக்கி வச்சுருங்க. நல்லா அமுக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே நல்லா வேர் விட்டுரும். அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரோஸ் செடிக்கும் அதே மாதிரி தான் மண்கலவை செஞ்சு வச்சுருக்குறோம். ஜாடி நிறையா இருந்துச்சு, அதை காவாசி அள்ளிட்டு முட்டை ஓடு கொஞ்சமாக போட்டுட்டு எப்சம் சால்ட்டு கொஞ்சோண்டு போட்டு மண்ணை லேசாக மேலே மூடி விட்டுட்டு இந்த ரோஜாப் செடி வச்சுருக்கோம், புது ரோஜாப் செடி, அதை வந்து வச்சுருங்க. அதுலேயும் போட்டுருங்க. முட்டை ஓடு இதை மட்டும் போட்டுருங்க. மண் கலவையிலே கலந்துட்டேன்னு அதை செய்ய வேண்டியதில்லை. இல்லைன்னா இதை நம்ம செஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கல்சியம் தானே, கல்சியமு மினரல் எல்லாமே இருக்குல்ல, எப்சம் சால்ட்டையும் முட்டையிலையும் முட்டை ஓட்டுலையும். அப்புறம் நம்ம ரோஜாப் செடி நல்லா அழகாக எடுத்து அப்படியே வேறு ஆட்டிடாமல் எடுத்து அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு மண் போட்டுருங்க. அவ்வளோதான். தண்ணியாக இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க. இல்லைண்டா தண்ணி இல்லை அப்படின்னா லேசாக தண்ணி ஊற்றுங்க, போதும். ஒரு 2-3 நாளைக்கு சும்மா தண்ணியை சும்மா தொளிச்சு மட்டும் விடுங்க. ரொம்ப மண் காயட்டும், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். அப்போ தான் நம்மளுக்கு வேர் விடும். அப்புறம் இந்த பழ கம்போஸ்ட்டையும் கொஞ்சமாக எடுத்து போட்டு விட்ருங்க. இப்போ எல்லா செடிக்குமே நம்ம வந்து பழ கம்போஸ்ட்டு போட்டுடலான்ட்டு இருக்கிற அன்றைக்கி அதை முடிச்சிடலாம். அப்புறம் நம்மளுக்கு காய்கறி கம்போஸ்ட் வேறு இருக்குது, கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு. இப்போ எல்லாமே போட்டாச்சு. இதை தூக்கி ஒரு நல்ல வெயிலே வச்சிடலாம், பிரச்சனை இல்லை. இதை வந்து வெயிலே வச்சிடலாம், ஈரமாக வேறு இருக்குது பாருங்கள். வெயிலே வச்சுட்டேன்னா ரொம்ப நல்லது. ஓகே, இதுக்கு இன்னும் ஒரு 3 நாள் செண்டு இல்லைன்னா ஒரு 4 நாள் செண்டு நம்ம ஏதாவது வெங்காயத்தோலுடைய இதை ஏதாவது ஒன்று கொடுத்துக்கரலாம். ஓகே, இப்போதைக்கு முடிஞ்சிருச்சு. இந்த கொஞ்சோண்டு தண்ணி தான், 3 நாளைக்கு தண்ணியெல்லாம் கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த செடியை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துக்குறோங்க. மண் காஞ்சதோட லேசாக தெளிச்சு விட்டுக்குறோங்க. நல்லா வாழைப்பழ கம்போஸ்ட் இதெல்லாம் போட்டோம்ல, அது வந்து எல்லாம் ஒரு ஒரு சிரட்டை இல்லை அரை சிரட்டை அப்படி போடுங்க. எல்லா ரோஸ் செடிக்கும் போட்டு மண்ணை வந்து கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்ருங்க. நான் உங்களுக்கு கிண்டி விட்றதை காட்டலை. நம்ம மண்ணை போட்டு அதுக்கப்புறம் லேசாக அப்படி கிண்டி விட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸு கம்போஸ்ட் எல்லா செடிக்கும் மேலே உள்ள செடிக்கெல்லாம் போட்டாச்சு. பேலன்ஸு தனியாக போட்டு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படையில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கரலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு பொடி போட்டு இந்த மண்ணில் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா போதும். இந்த இது எல்லாமே பழங்கள். ஓகே, அவ்வளோதான். பேலன்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே வச்சுருங்க. அந்த வேலை முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. பூக்களை லைட்டாக அப்படி பார்த்துருவோம். ஒரு 2 நாள் செடி கட்டிங் பண்ணுவோம், சரியா? இப்போ வந்து நான் உங்களை பூக்களை மட்டும் காட்டிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் செண்டு இதுக்கு ஒரு பயிரூக்கி கொடுக்க போகிறோம். அந்த பயிரூக்கி என்ன அப்படின்னா, நம்ம தூக்கி போடுற வேஸ்ட்டு பொருளை வச்சு தான் நம்ம பயிரூக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு பயிரூக்கி அது. நம்மளுக்கு நல்லா பூக்கள் வரும், துளிர்கள் வரும், நல்லா முட்டு கட்டும், பூச்சியே வராது. அந்த மாதிரி உள்ளது. நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்டு தூக்கி போடுற பொருளை வச்சு தான் ஒரு பயிரூக்கி ஊறிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நல்லா பூக்களை பார்த்துட்டிங்களா? இதுக்கப்புறம் நம்ம 2 நாள் செண்டு இதை கட்டிங் பண்ணுவோம். இந்த வந்து இப்போ தான் ஒரு நாள் ஆகுது இந்த பூக்களை ஃபுல்லாக. 2 நாள் செண்டு நம்ம கட்டிங் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த புது செடி வச்சோம்ல, அதில் வந்து நடுவுக்க உள்ள ஒரு குச்சி வந்து லேசாக அழுகி போன மாதிரி இருக்குது. தண்ணி ஊற்றவே இல்லை, 3 நாள் ஆச்சு. நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றலாம் இல்லை. இன்றைக்கி கரெக்டாக 3 நாளாகிடுச்சு இது வச்சு. லேசாக ஒரு குச்சி மட்டும் அழுகி போயிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் கட்டியும் பண்ணி விட்டுட்டேன். ஓகே, இப்போ வாங்க என்ன பயிர் வைக்கின்னு பார்க்கலாமா? வெங்காயத்தோல். நம்ம பிரியாணியெல்லாம் ஆக்கணும்னா நிறைய வெங்காயம் உரிப்போம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உப்பு கறியெல்லாம் போட்டோம் அப்படின்னா சின்ன வெங்காயம்லாம் நிறையா உரிப்போம். இது வந்து எல்லாமே உப்பு கறி போட்ட தோல் அது. ஓகேயா, நம்ம வெங்காயம்லாம் சுத்தம் பண்ணோம் அப்படின்னா நிறைய வெங்காயத்தோல் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டே பண்ணிடாமல் இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஒரு 2 நாளைக்கு ஊற வைங்க. இது எல்லாமே சின்ன வெங்காயத்தோல், இது எல்லாம் பெரிய வெங்காயத்தோல். இந்த மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்குது. இது மேலே அது கீழே ரெண்டுமே ஒரே நேரத்துலேயே கொடுத்துட்டேன். ஓகே, உங்களுக்கு ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஒரு பகுதி வெங்காய தண்ணி இருந்துச்சுண்டா இன்னொரு பகுதி அதே மாதிரி தண்ணியை கொடுங்க. இப்போ வந்து 1/2 லிட்டர் இருந்தால் இன்னொரு 1/2 லிட்டர் கொடுத்து ஒரு ஒரு செடிக்கும் ஒரு கப்பு கொடுங்க. மல்லிகைப்பூ செடியாக ரோஜாப்பூ செடியாக ஒரு கப்பு கொடுங்க போதும், அவ்வளோதான். இதுதான் அளவு. இந்த மாதிரி ஒரு கப்பு கொடுங்க. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் இதில் 2 கப்பு கொடுங்க. இந்த வெங்காயத்தோல் வந்து நம்ம தண்ணிக்குள்ளே ஊற வச்சதை தூக்கி போடாமல் கம்போஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கம்போஸ்ட்டுக்குள்ளே போட்டுருங்க. இது உங்களுக்கு உரமாக போயிடும். ஓகேயா, அவ்வளோதான். இதான் இன்றைக்கி நம்ம கொடுக்குற பயிருக்கு. நம்ம ரோஜா செடிக்கெல்லாம் ஒரு ஒரு கப்பு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா எல்லா செடியுமே நம்மளுக்கு ரொம்ப பெரிய செடியில் சின்ன செடி தான். இந்த புது செடிக்கு மட்டும் கா கப்பு கா கப்பு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் கொடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து பூக்கள்லாம் கட்டி பண்ணிடுவோம். நம்ம ரோஜா செடி வச்சு கரெக்டாக 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து தண்ணி லேசாக கா கப்பு கொடுத்துருக்குறோம். வெங்காயத்தூள் தண்ணி கொடுத்துருக்குறோம்.
அதுக்கு வந்து இன்னொரு தண்ணி கொடுக்கணும், நான் இன்னும் கொடுக்காம இருக்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த குச்சியெல்லாம் பாருங்கள் பெரிய நீட்டமாக இருக்குது. அதெல்லாம் கட்டி பண்ணி விட்ருவோம். இல்லைன்னா அப்படியே நீட் நீட்டமாக போகும். அதில் பூத்ததோடு அதெல்லாம் கட்டி பண்ணி விட்டுறலாம். கட்டி பண்ணிட்டு இந்த குச்சியை நீங்கள் வந்து மண்ணில் வச்சு பாருங்கள், ஜாடியில் மண் போட்டு வச்சு பாருங்கள். வந்துச்சுன்னா ஓகே, வரலைனாலும் பிரச்சனை இல்லை, தூக்கி போட்டு இருந்துருங்க. வேறு என்ன செய்ய முடியும், அவ்வளோதான். இன்றைக்கி கிடச்ச ரோஜாப்பூ இவ்வளோ தான். ஓகேயா? இதுக்கப்புறம் நம்ம அந்த குச்சியை வந்து நல்லா இலையெல்லாம் நல்லா கட்டிங் பண்ணி ரெண்டாக கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப பெருசு வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அளவாக நல்லா கட்டிங் பண்ணி ஒரு சின்ன ஜாடியில் போட்டு வைங்க. இது வைக்கிறது எப்படின்னா சும்மா தேங்காய் நார் கழிவு இல்லை கொஞ்சோண்டு மணல் எதையோ போட்டு ஊண்டி வைங்க. ஏன்னா தேங்காய் நார் கழிவும் கொஞ்சமாக மண்ணும் போட்டு வச்சுருக்கிறேன். சரியா? இந்த ஒரு குச்சி வெட்டினோம்னா அது இந்த சின்ன ஜாடி, ரொம்ப சின்ன ஜாடி தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை. இலையெல்லாம் நல்லா கட்டிங் பண்ணிடுங்க. ஒரு இலை மட்டும் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வாடுதா இல்லையான்னு தெரியும். ஒரு இலையை மட்டும் லேசாக வச்சுக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. இது எங்கே வைக்கணும் அப்படின்னா ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது, அதனால தான் தண்ணியும் ஊற்றக்கூடாது. மண் காஞ்சோன்னு காஞ்சோன்னு லேசாக தண்ணியை தெளிச்சு தான் விடணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா அழுகி போயிடும். வேர் விட தொட்டிக்குமே நல்லா எண்ணெலாக பார்த்து வச்சுருங்க. மூடிலாம் வைக்க வேண்டாம், நான் மூடி வச்சுலாம் ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றும் ஒரு கொட்டை இல்லை. அதனால் நீங்கள் சும்மா அப்படி எண்ணெலாக உள்ள இடத்துல அது கீழே ஒரு கம்போஸ்ட்டு போட்டு ஊறிக்கிட்டு இருக்குது, உரமாகிட்டு இருக்குது அது. இப்போ இந்த பாருங்கள், இத்தா பெரிய தக்காளியாக போயிருச்சு. நம்மளுக்கு வந்து காய்க்கவே காய்க்காது. இந்த ஊரில் வந்து நான் தக்காளி பழம் வந்த காலத்துக்கு இத்தனை தடவை போட்டேன், பெரிய செடியாக போகலே நம்மளுக்கு காய்க்காது. சேரி தக்காளி பழம், பொடி தக்காளி பழம் காய்க்கும், சொடக்கு தக்காளி காய்க்கும். இந்த நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தக்காளி காய்க்கவே காய்க்காது. அது என்ன தான் அதிசயமோ எனக்கே தெரியலை. ஊரெல்லாம் போட்டோம்னா அப்படி காய்க்கும். இங்கே என்ன முதல்ல எனக்கு காய ஊரில் இருந்து கூட தக்காளி பழம் எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்த்துட்டேன், ஆனால் வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே
ஓகேப்பா, நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.